ஒருவர் ஒருவராய் பிறந்தோம், இருவர் ஒருவராய் இணைந்தோம், உறவு மழையிலே நனைந்தோம், உலக சுகத்திலே மிதந்தோம். ஹே, ஒருவர் ஒருவராய் பிறந்தோம், இருவர் ஒருவராய் இணைந்தோம். இறைவன் போட்டதிந்த தோட்டம், இதில் இனிமை ஒன்றுதான் நாட்டம். இறைவன் போட்டதிந்த தோட்டம், இதில் இனிமை ஒன்றுதான் நாட்டம். நாளை என்றெதுவும் இல்லை, இங்கு நடக்கும் வாழ்க்கைதான் இல்லை. நாளை என்றெதுவும் இல்லை, இங்கு நடக்கும் வாழ்க்கைதான் இல்லை. இங்கு நடக்கும் வாழ்க்கைதான் இல்லை. ஹே, நாளை என்பதும் இல்லை, இங்கு நடக்கும் வாழ்க்கைதான் இல்லை. ஒருவர் ஒருவராய் பிறந்தோம், இருவர் ஒருவராய் இணைந்தோம், உறவு மழையிலே நனைந்தோம், உலக சுகத்திலே மிதந்தோம். ஒருவர் ஒருவராய் பிறந்தோம், இருவர் ஒருவராய் இணைந்தோம். ஒருவர் ஒருவராய் பிறந்தோம், இருவர் இருவராய் இணைந்தோம்.